நாங்கள் இந்த அரசியல் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது ஒரு ஆபிரிக்க கதை ஒன்று, கதை அல்ல, இது உண்மை விடயம், ஞாபகத்துக்கு வருகின்றது. அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கள்ளன், களவாணி என்று சாதாரண பாஷையில் நம்ம சொல்லுவேன்னா கள்ளனை தெரியும். எப்படி தெரியும் கள்ளனை? களவெடுப்பாங்க வீட்டில். ஏன்னா வீட்டில் வந்து பொருட்களை களவெடுப்பாங்க, அல்லது காசை களவெடுப்பாங்க, அல்லது நகையை களவெடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், கள்ளன்னா தெரியும். அப்படி இல்லாட்டி நீங்கள் பக்கத்தில் விதை விதைச்சிருக்கிற உருளைக்கிழங்கு களவெடுத்துட்டு போவாங்க, அல்லது ஆடு மாடை களவெடுத்துட்டு போவாங்க. ஆகவே இப்போ கள்ளனை உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். சில நேரம் அவர் அடையாளம் கண்டிருப்போம். சில நேரம் பஸ்ஸில் அந்த பிட் பாக்கெட்னு சொல்லுவாங்க, நம்ம பாக்கெட்டில் இருக்கிறத அடிச்சுக்கிட்டு போவாங்க, களவு எடுத்துகிட்டு போவாங்க. ஆகவே கள்ளர்களை நமக்கு தெளிவாக தெரியும், யார் அவர்கள் என்று தெளிவாக தெரியும். சில நேரம் ஆட்கள் அடையாளம் தெரியாது, ஆனால் யார் அவர்கள், எதை களவெடுப்பார்கள் என்பது நமக்கு தெரியும், நிச்சயமாக தெரியும். ஆகவே அவர்களை கண்டால் நம்ம ரொம்ப கவனமாக இருப்போம். இப்போ பஸ்லையெல்லாம் இந்த பிரதான கண்டி கொழும்புலையெல்லாம் நீங்கள் இந்த க்ரௌடான பஸ்ல ஏறினா அந்த கெல்நீர் சொல்லிடுவாங்க, மே பொக்கெட்டுவை பரிசம் கறக்காண்ட பேக்குவை பரிசம் கறக்காண்டேன்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பொக்கெட்டை கவனமாக வச்சிருங்கன்னு சொல்லி. அப்படின்னு சொன்னால் அந்த பஸ்ஸில் ஒரு கல்லன் ஏறி இருக்கான்னு அர்த்தம். அப்போ இந்த கள்ளர்கள்ட்ட இவ்வளவு கவனமாக இருக்கிற நாங்கள் எங்களுடைய கல்வியை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய சுகாதாரத்தை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய நிலத்தை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய சொத்துக்களை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய எதிர்காலத்தையே களவெடுக்கிறாங்க. அந்த கள்ளர்கள்ட்ட இருந்து நீங்க கவனமா இருக்கிறீங்களா? அப்படித்தானே கவனமா இருக்கிறீங்களா? யாருன்னு தெரியுமா அந்த கள்ளர்கள்? நம்முடைய கல்வியை, சுகாதாரத்தை, சொத்துக்களை, வளங்களை நமக்கு தெரியாமலே நம்மகிட்ட இருந்து களவெடுக்கிற இந்த கள்ளர்களை யாருன்னு தெரியுமா? சொல்லுங்க. அரசியல்வாதிகள் தெரியுமா தங்கச்சி? யாரு அரசியல்வாதிகள்? பேர் எது சொல்லிடுறாங்க? சரி, அப்ப அரசியல்வாதிகள் தெளிவா தெரியும் உங்களுக்கு. அப்ப நீங்க இந்த ரோட்ல களவெடுக்கிறவன், வீட்டுல களவெடுக்கிறவன், உருளைக்கிழங்க களவெடுக்கிறவன்ட்ட கவனமா இருக்கிறீங்க. ஏன் இந்த அரசியல்வாதிகிட்ட கவனமா இருக்கிற இல்ல? இந்த இப்போ உங்கள்கிட்ட வீட்டில் நகை, உங்க வீட்டில் வந்து ரவைக்கு நகையை களவெடுத்துட்டு போயிட்டா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் உங்களுக்கு தெரியும், ஒரு தோடு ஒரு மாலை. ஆனா கல்வியை களவெடுக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை களவெடுக்கிறாங்க. எவ்வளவு கணக்கு போட்டு பார்த்துருக்கிறீங்களா?
அந்த கோடிக்கணக்கை எண்ண முடியாது, கோடிக்கணக்கை எண்ண முடியாது. பில்லியன் டில்லியன் ருபீஸில் போகுது, டாலர்ஸில் போகுது. அப்போ அவ்வளவு காசையும் அவ்வளவு பணத்தையும் அவ்வளவு சொத்துக்களையும் உங்களுடைய எதிர்காலத்தை களவெடுக்கிறதுக்கு நீங்கள் விட்டுட்டு இருக்கிறீங்க தானே. அப்போ அந்த கள்ளர்களை உருவாக்குனது யாரு? நீங்கள் தான் ஓட்டு போட்டு அனுப்புனீங்க. அப்போ ஏச வேண்டியது யாரு? நம்ம நம்மளையே ஏசிக்கிறோம், நம்ம நம்மளையே அடிச்சுக்கிறோம். அது என்னத்துலன்ட்டு நான் சொல்ல விரும்பலை. சரி, விளங்கிதானே? அப்ப அரசியல்வாதிகள் அல்ல நாங்கள் ஏசணும், மக்களை. ஆகவே தான் இந்த பெரியவர் சொல்றாரு, ஆப்பிரிக்காவில எல்லாம் இது பொதுவாக சொல்லுவாங்க, திருத்த வேண்டியது அரசியல்வாதிகளை அல்ல, திருத்த வேண்டியது மக்களை. யாரை திருத்தணும்? மக்களை திருத்தணும். ஆகவே தேசிய மக்கள் சக்தியில திசை காட்டில நாங்க செய்யற வேலை அதுதான், வேற ஒண்ணுமே செய்யல.